Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான javvarisipayasam செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். ஒரு ஆரோக்கியமான ஒரு பாயாசம். இது வந்து டக்குன்னு செஞ்சிடலாம் 15 நிமிஷத்தில். அதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து 3 கிளாஸ் வந்து நான் தண்ணி விட்டுக்கிறேன். KRV சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற எல்லாமே உங்களுக்கு புரியும். இப்போ வந்து 3 கிளாஸ் தண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் இப்போ அரை கிளாஸ் வந்து ஜவ்வரிசியை எடுத்து நான் வந்து 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது ஜவ்வரிசி வந்து நம்ம 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். சீக்கிரமாக நம்மளுக்கு வேலையும் முடிஞ்சிடும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. அதில் வந்து நம்ம ஜவ்வரிசியை எடுத்து ஊற வச்ச ஜவ்வரிசியை போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஊற வைக்காமல் நம்ம போட்டோம்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் நம்ம ஊற வச்சு போட்டோம்னா 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது வந்து நல்லா வெந்து வரணும். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகட்டும். அந்த கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரும் நல்லா. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு பாயாசம். பிள்ளைகளும் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு, கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் 1 கிளாஸ் வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் அரை கிளாஸ் ஜவ்வரிசிக்கு 1 கிளாஸ் வந்து நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது கரெக்டான அளவாக இருக்குது. இதையும் இது வந்து கல் மண் இல்லாதனால நான் அப்படியே போட்டிருக்கேன். கல் மண் இருந்துச்சுன்னா வடிகட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு 3 தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு எல்லாமே நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அந்த ஜவ்வரிசி வெல்லம் எல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ வந்து இதுக்கு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து 1 கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். அடுப்பு ஆனில் இருக்கும்போது ஊற்றுனோம்னா வந்து பால் வந்து திரிஞ்சிரும். பால் வந்து நல்லா ஆற வச்ச பாலாக தான் ஊற்றணும். இப்போ வந்து இதுக்கு வந்து நெய் 1 ஸ்பூன் விட்டுட்டு முந்திரி வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து முந்திரி வந்து ஒரு லைட்டாக வறுபட்ட பிறகு திராட்சையை போடுவோம். அதுவும் ஒரு 10 எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா திராட்சை முந்திரி எல்லாம் வறுபடட்டும்.
நல்லா இப்போ வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நிறம் மாறட்டும். மாறின பிறகு இப்போ வந்து பாயாசத்தில் கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு இப்போ வந்து அடுப்பு வந்து ஆப்பில் தான் இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது வந்து ஆறின பிறகு நல்லா கெட்டி ஆயிரும். சூடாக இருக்கும்போதே நம்ம கெட்டி ஆகிற வரைக்கும் வச்சுருந்தோம்னா ரொம்பவும் அப்புறம் கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டோம்னா ஆறின பிறகு நல்லா கெட்டித்தன்மை பட்டு பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அருமையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.